Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு ஆல் பாஸ் வழங்க உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே நான் லெவன்த்து டுவெல்த்துக்கு சொல்லிட்டேன். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த டென்த்து பப்ளிக் எக்ஸாமினேஷனில் ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனை எழுதி ஆல் பாஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் ஒன் அதே மாதிரி பாலிடெக்னிக் டிப்ளமோ வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண முடியும். ஸோ அப்புறமேட்டு நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிப்பில் வந்து அந்த டச் விட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்ட அந்த துணைத் தேர்வை அப்ளை பண்ணி ஆல் பாஸ் பண்ணிடுங்க. ஸோ கொஷின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. ஏன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் புக் பேக்கில் இருக்கிறதா அதிகமாக கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கல்வியாண்டிலே பத்தாம் வகுப்பு மாணவர்கள் உங்களுடைய ஃபெயிலான பாடங்களுக்கு துணைத் தேர்வு எழுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் பாஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு ஏற்கனவே சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனுக்கான டைம் டேபிளும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனுக்கான time table. Directorate of Government Examination S S L C examination supplementary examination July twenty twenty ஃபோருக்கான time table. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் டென்த்துக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதி. ஸோ இந்த குறிப்பிட்ட நேரங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுக்கோங்க. தமிழ் எக்ஸாமு மூணாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, நாலாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸு, அஞ்சாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதே மாதிரி ஆறாந்தேதி வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ் இருக்கும். எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸு. ஸோ கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா லீவே இல்லாமல் டென்த்துக்கான சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் ஒரே தேவையில்ல, கண்டிப்பாக புக் பேக்கில் இருந்தால் கொஷின்ஸ் எல்லாமே டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் புக் பேக் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் எழுதி உங்களுடைய அரியர் எக்ஸா அரியர் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நமக்கு ரிசல்ட் வந்து அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மனம் தள தவறக்கூடாது அப்படின்னு சொல்லி டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு உடனடி தேர்வு துணைத் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.